ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா pasiparuppu halwa. இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா அசோகா அல்வான்னு கூட சொல்லுவாங்க. இது எங்கள் ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப ஃபேவரட். அதனால இன்றைக்கி ஈவினிங் இது பண்ணியிருந்தேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா அரை கப் வந்து பாசிப்பருப்பு, அரை கப் வந்து நெய், அதே அளவில் ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகரு, 2 டீஸ்பூன் வந்து கோதுமை மாவு, 3 ஏலக்காய், தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, 5 பாதாம். இதில் நீங்கள் மைதா மாவு கூட சேர்க்கலாம் கோதுமை மாவுக்கு பதிலாக. நான் வந்து கோதுமை மாவு சேர்க்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா டெக்ஸ்சர் கொடுக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி வைங்க. ரொம்ப தண்ணி வச்சிங்கன்னா தண்ணி ஆகிடும். அது இல்லாமல் ஒரு 4 விசில் இல்லைன்னா 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். இதே அளவு ஓகேனா நீங்கள் மசிச்சு கரண்டிலே எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் வந்து அல்வா பதத்தில் நைஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா ஆற வச்சு மிக்சியில் வந்து அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வானலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு அந்த அரை கப்பில் 1/4 கப் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அது நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதே இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 டீஸ்பூன் ஆல்ரெடி வந்து நம்ம கோதுமை மாவு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சிம்மில் வச்சே பண்ணுங்கள், ஏன்னா கருகிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் பாத்திரத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான்ஸ்டிக்கில் பண்ணால் ஒட்டாமல் வரும். ஸோ இந்த பாத்திரத்தில் பண்ணும்போது கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா 1 மினிட் வரைக்கும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பை வந்து மசிச்சியோம் இல்லைங்களா, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு வந்து 2 இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கை வச்சு கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். கரெக்டாக ஒரு 15 to 20 மினிட்ஸில் இது ரெடி ஆயிடும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும் இந்த அல்வாக்கு. நாம் அதுக்கப்புறம் கலக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் சுகர் நம்ம ஆட் பண்ணி அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள் கெட்டியாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிட்டேன். ஒயிட் சுகர் ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம வந்து ஜீனி சேர்க்கும் போது அது கொஞ்சம் தண்ணி விடும் இந்த மாதிரி. ஆனால் கட்டி விடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும் அல்வா மட்டுமே எப்பயுமே. இதோட பதத்தோட போகுதுன்னா ஓகே. இந்த கலரு எங்களுக்கு நமக்கு அல்வானாலே நம்ம எப்பவுமே ரெட் கலரில் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு இல்லைங்களா. ஸோ அதனால நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். எப்பவுமே ஃபுட் கலரை டேரெக்டாக ஆட் பண்ணாமல் தண்ணி கலந்து ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகும், இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டாக தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 ஏலக்காவும் நான் வந்து பார்த்திங்கன்னா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் இதை பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். அது நல்லா தூவி விட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், நல்லா கெட்டியாக வர வரைக்கும். ஸோ எல்லா நெய்யுமே நான் அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி பருப்பு ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் ஆட் பண்ணிக்கணும்.
இதை நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா வந்து நான் வந்து கேசரி பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெட் கலர் பவுடர் என்கிட்ட இல்லை. நீங்கள் அல்வா பவுடர் ரெட் கலர் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து நல்லா நெய்யை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பண்ணும்போது அதில் ஒட்டாது. நல்லா நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அல்வாவை எடுத்து அதில் ஊற்றிட்டு இருக்கும் போது பார்த்திங்கன்னா நான் ஒரு லுக்குக்காக வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு 5 எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்பயும் போல் காஃபி ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஆளுக்கு ஒரு கிளாஸ் காஃபி ஷேர் பண்ணி நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டுட்டோம். ஸோ இதோட எங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.